வாழ்க்கையை நேசிக்கிறீர்களா? தயவு செய்து நேரத்தை வீணாக்காதீர்கள். ஏன் தெரியுமா? வாழ்க்கை என்பதே நேரத்தால் ஆனதுதான். கடந்து போன காலத்தை விலை கொடுத்து வாங்கும் அளவிற்கு பணக்காரன் உலகத்திலே பிறக்கவில்லை. நீ ஒரு பவுன் தங்கத்தை கொடுத்து ஒரு நொடியை கூட வாங்கி வைத்துக் கொள்ள முடியாது. பொழுது போக்குவதற்காக அல்ல மாணவர்களே, மாணவிகளே, பொழுது ஆக்குவதற்காக. இந்தியர்கள் கடிகாரத்திலே மணியை மட்டும் பார்க்கின்றோம். அமெரிக்கர்கள் மணியோடு சேர்த்து நிமிடத்தையும் பார்க்கின்றார்கள். ஜப்பானியர்களோ ஐரோப்பியர்களோ நிமிடத்தோடு சேர்த்து வினாடியையும் பார்க்கின்றார்கள். அதற்கு ஏற்றாற்போல் அவர்களுடைய முன்னேற்றம் அமைகின்றது. நேரத்தினுடைய அருமை. யாராவது வந்து எனக்கு நேரம் இல்லைன்னு சொன்னா நம்மளுடைய சோம்பேறித்தனத்தை ஜென்டிலா சொல்றோம்னு அர்த்தம். ஜவஹர்லால் நேருவுக்கு 4 மணி நேர உறக்கமே போதுமானதாக இருந்தது. இந்திரா காந்திக்கு 3 மணி நேர உறக்கமே போதுமானதாக இருந்தது. தாமஸ் ஆல்வா எடிசனுக்கு ஒரு ஆய்வுக்கும் இன்னொரு ஆய்வுக்கும் இடையிலே தூங்குவதே போதுமானதாக இருந்தது. நெப்போலியனுக்கு குதிரை சவாரி மீது தூங்குவதே போதுமானதாக இருந்தது. நமக்கு எல்லா கல்லூரிகளிலும் நான் சொல்லுகின்றேன், நேரத்தின் அருமையை மாணவர்கள் உணர வேண்டும் என்பதற்காக. 3 மணிக்கு எழுபவன் முனிவன், 4 மணிக்கு எழுபவன் ஞானி, 5 மணிக்கு எழுபவன் அறிஞன், 6 மணிக்கு எழுபவன் மனிதன், 7 மணிக்கு எழுபவர்கள் எருமை என்பேன். வாழ்க்கையிலே ஜெயித்தவர்கள் அத்துணை பேரும் காலையிலே படுக்கையை விட்டு சீக்கிரம் எழுந்தவர்களாகத்தான் இருக்க முடியும். நீ நியூசிலாந்துல இருந்தாலும், நியூ ஜெர்சில இருந்தாலும், ஜப்பான்ல இருந்தாலும், இந்தியால இருந்தாலும் எந்திரிக்கும் போது 24 மணி நேரம் கையில இருக்கு. அந்த நேரத்தை நீ எப்படி உபயோகப்படுத்துகிறாய்? உங்களுக்கு தெரியுமா? இதை சொல்லி முடிக்கின்றேன் நான். 70 வயது இந்தியர்களினுடைய சராசரி. மொதல் 30 வருஷம் படிக்கிறது, குழந்தை பெற்றுக்கிறது, கல்யாணம் பண்ணிக்கிறதுல போயிடுது. பாக்கி 40 வருஷம் சராசரி இந்தியனுடைய வயதை சொல்கின்றேன். கடைசி 10 வருஷம் ஹாஸ்பிட்டல் ட்ரீட்மெண்ட் படுக்க. இடைப்பட்ட 30 வருடங்கள், ஒரு வருடத்துக்கு 365 நாட்கள், 30 வருடத்திற்கு 10,950 நாட்கள். இதுல 950 நாள் நம்ம டிராவல்லையும் நம்மளுடைய சொந்த வேலைகளையும் போயிடும். பாக்கி 10,000 நாள், அதுல 5,000 நாள் தூங்குறதுல போயிடும். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் அதிகமாவே போயிடும். பாக்கி உள்ள 5,000 நாட்களிலே ஒரு மனிதன் அந்த 5,000 நாட்களை எப்படி உபயோகப்படுத்தினான் என்பதை வைத்தே வாழ்க்கையிலே அவனுடைய வெற்றி தோல்விகள் நிர்ணயிக்கப்படுகிறது. மாணவர்களை இப்போதே மனதிலே பதிய வைத்துக் கொள்ளுங்கள். இதுதான் உண்மை. ஒரு மாதத்தினுடைய அருமை குறை மாதத்தில் பிள்ளை பெற்ற பெண்ணுக்குத்தான் தெரியும். ஒரு நாளினுடைய அருமை ஒரே நாள்ல கவர்மெண்ட் சர்வீஸ்ல சேரும் போது பதவியை பறி கொடுக்கிறவன் தான், லேட்டா சேர்ந்ததுனால பறி கொடுக்கிறவனுக்கு தான் ஒரு நாளோட அருமை தெரியும். ஒரு நிமிடத்தினுடைய அருமை ஒரு நிமிடத்துல விமானத்தை கோட்டை விட்டவனுக்கு தான் தெரியும். ஒரு வினாடியினுடைய அருமை ஒரே வினாடி கண்ணை இருந்ததினால் விபத்திலே தன்னுடைய உயிரை அல்லது தன்னுடைய கைகால்களை இழந்தவனுக்கு தான் தெரியும். ஒரு மைக்ரோ செகண்டினுடைய அருமை ஒலிம்பிக்ல ஓடுற உசைன் போல்ட்டுக்கு தான் தெரியும். நமக்கு தெரியாது. தயவு செய்து வாழ்க்கையிலே முன்னேற வேண்டும் என்றால் நேரத்தை விரயம் செய்யாதீர்கள்.